அனைவருக்கும் divine healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்குறது புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை சிறப்புகளும், மகாலய அமாவாசை அதே நாளில் வருது, அதற்குரிய சிறப்புகளையும் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ஆண்டினுடைய மிக முக்கியமான ஆன்மீக காலங்களில் ஒன்றானது புரட்டாசி சனி. தமிழ் மாத மாதங்களில் மிகுந்த புண்ணியத்தை கொண்டது புரட்டாசி மாதம். இந்த மாதத்தில் வரும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் விஷ்ணுவுக்கே அர்ப்பணிக்கப்பட்ட புனித நாள். பெருமாள் சனி என்றே மக்கள் அன்புடன் அழைக்கிறார்கள். காரணம், விஷ்ணுவை வழிபட்டால் சனி பகவானால் வரும் எல்லா துன்பங்களும் தானாகவே குறைந்துவிடும் என்பது நம்பிக்கை. புரட்டாசி மாதம் முழுவதும் விஷ்ணுவுக்கு பிரியமான காலம். அந்த மாதம் சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து மலையேற்றம் செய்து கோவில் தரிசனம் செய்து விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்தால் வாழ்க்கையில் வரும் எல்லா தடைகளும் விலகும். தொழில், வியாபாரம், கல்வி, திருமணம், குடும்ப அமைதி இவை அனைத்தும் முன்னேற்றம் உண்டாகும். முன்னோர்கள் சொல்வது போல் புரட்டாசி சனிக்கிழமையின் பெருமாளை வழிபடுவது ஒரு வருடம் முழுவதும் சுபிட்சம் பெறுவதற்கான அடித்தளமாகும். அந்த நாளில் தீய சக்திகள் விலகி நல்ல சிந்தனைகள் மனதில் உறையும். ஆன்மீக ரீதியாகவும் இது ஒரு சிறந்த நாள். பக்தர்களுக்கு உள அமைதி கிடைக்கும், சனி பாவம் குறையும், முன்னோர்களின் ஆசீர்வாதம் வீட்டில் நடைபெறும். இந்த நாளில் தர்மம் அன்னதானம் செய்தால் பல தலைமுறைகளுக்கு பாக்கியம் உண்டாகும். அதனால்தான் நம்முடைய முன்னோர்கள் புரட்டாசி சனி தவறாமல் கடைபிடிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார்கள். இந்த நாளில் நம்மால் செய்யப்படும் சிறிய பக்தி மற்றும் செயலும் பெரிய புண்ணியமாக பல தலைமுறைகளை காக்கும் என்பதில் சந்தேகமில்லை. புரட்டாசி சனி என்பது சாதாரண சனி அல்ல, வாழ்க்கையை மாற்றக்கூடிய புண்ணிய நாள். இன்று நாம் அதனை நன்மைகளை விரிவாக பார்க்க இருக்கிறோம். புரட்டாசி மாதம் விஷ்ணுவுக்கு பிரியமான மாதம். அந்த மாதம் சனிக்கிழமைகளில் பெருமாள் சனி என்று அழைக்கப்படுகிறது. பெருமாளுக்கு பிரியமான விரத காலம் என்பதால் சிறப்பான வழிபாடுகள் செய்யப்படுகிறது. சனியினால் வரும் தடைகள், பிரச்சனைகள் அகலும். அந்த நாளில் விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்வது மிகவும் சிறப்பு. பெரிய சாமி கோயில்களில் தரிசனம் செய்தால் புண்ணியம் பெருகும். புரட்டாசி சனிக்கிழமை திருப்பாவை பாடுவது மிகுந்த பலனை தரும். சனி பிரபாவத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த நாளில் நிவாரணம் பெறுகிறார்கள். இந்த நாளில் விரதம் இருந்து மாலை பெருமாள் சன்னதியில் சேவிக்கலாம். திருப்பதி எடுக்கப்படும் மலையேற்றம் மிக பெரிய புண்ணியத்தை தரும். புரட்டாசி சனியினுடைய நன்மைகள்னு பார்த்தா சனி பகவானின் கெடுதல்கள் குறையும், வாழ்க்கையில் தடைகள் நீங்கி முன்னேற்றம் கிடைக்கும், தொழில் வியாபார வளர்ச்சி ஏற்படும், வேலைக்கான தடைகள் அகலும், திருமண தடைகள் விலகும், வீட்டில் வளம் பெருகும், சந்ததி பாக்கியம் கிடைக்கும், நோய்கள் குணமாகும், மன அழுத்தம் குறையும், பக்தி ஆன்மீகம் மனநிலை அதிகரிக்கும், தர்ம சிந்தனைகள் வளர்க்கப்படும், பண நெருக்கடி அகலும், முன்னோர்கள் ஆசீர்வாதம் கிடைக்கும், குடும்ப ஒற்றுமை வளரும், தீய சக்திகள் விலகும், நன்மை உண்டாகும் சூழ்நிலை உருவாகும், சனி பாபம் குறையும், இறையருள் நிலை பெறும், பக்தர்களின் விரதம் மூலம் சமூகம் நன்மை அடையும், நல்ல சிந்தனைகள் நல்ல பழக்கங்களை உருவாக்கும்.
இதே நாளில் மகாலய அமாவாசை சேர்ந்து வருவதனால அதற்குரிய பலன்களையும் சேர்த்து பார்க்கலாம். நாளை இருபத்தி ஒன்று ஒன்பது இருபத்தி அஞ்சு புரட்டாசி மாதம் சனிக்கிழமை. அன்றைய நாளில் பெருமாளுக்கு உகந்த நாள்னு பார்த்தோம். அதே நாளில் மகாலய அமாவாசையும் வருது. இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலய அமாவாசை என்பது சுமார் முப்பது வருடங்களுக்கு ஒரு முறை நிகழக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு. மகாலய அமாவாசை ஆண்டுதோறும் புரட்டாசி மாதத்தில் வரும் பித்ரு தர்ப்பணம் தினம். இது முன்னோர்கள் பித்ருக்கள் அடையும் தர்ம கர்ம பிணைப்புகளை விடுவிக்கும் நாள். இந்த நாளில் பித்ரு வழிபாடு செய்வதனால் பித்ரு தோஷம் நீங்கும் என்று நம்பப்படுகிறது. தர்ப்பணம், பிண்டம், அன்னதானம் ஆகியவை முக்கியமான செயல்பாடுகளாகும். மகாலய அமாவாசை காலம் வந்து பித்ரு பட்சணம் என்று அழைக்கப்படுகிறது. அந்த காலத்தில் முன்னோர்கள் பூமியில் வந்து ஆசீர்வதிப்பார்கள் என்று நம்பப்படுகிறது. அந்த நாளில் கருங்குழம்பு, எள்ளு சாதம், வடை, பாயாசம் போன்றவை சமர்ப்பிக்கப்படுகிறது. எள் விதைகள் தர்ப்பணத்திற்கு முக்கியமானது. எள் தீய சக்திகளை நீக்கி முன்னோர்களை திருப்திப்படுத்துகிறது. நதிக்கரையில் தர்ப்பணம் செய்வது மிக சிறப்பு. நதி அல்லாத இடங்களில் குளம், கிணறு, கடல் ஆகிய இடங்களில் செய்யலாம். வீட்டிலேயே தர்ப்பணம் செய்யவும் அனுமதி உண்டு. பித்ரு பாக்கியம் கிடைக்க சந்ததியினரின் வாழ்வு வளம் பெறவும் இந்த மகாலய அமாவாசை வழிபாடு மிக முக்கியம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு பித்ரு வழிபாடு அவசியம். மகாலய அமாவாசையில் பிச்சைக்காரருக்கு உணவு கொடுத்தால் பித்ருக்கள் திரு திருப்தி அடைவார்கள். அந்த உணவு பித்ருக்களுக்கு நேரடியாக சென்று சேரும் என்ற நம்பிக்கை உண்டு. விலங்குகள், பறவைகள், எழும் எறும்புகள் மற்றும் உள்ள எல்லா ஜீவராசிகளுக்கும் உணவு கொடுப்பது மகா புண்ணியம். அந்த நாளில் விரதம் இருந்து தர்ப்பணம் செய்வது சிறப்பு. சோம்பல், சண்டை, வாக்குவாதம் அந்த நாளில் தவிர்க்கப்பட வேண்டும். எள்ளு, தண்ணீர், தர்பை இவை மூன்றும் தர்ப்பணத்தின் அடிப்படையாகும். தண்ணீரை சூரியனுக்கே அர்ப்பணித்தால் பித்திருக்கள் மகிழ்வார்கள். சூரியன் வழியே பித்திருக்கள் ஆசி பெறுவார்கள் என்று வேதங்கள் சொல்கிறது. எனவே சூரிய பகவானை சூரிய மந்திரத்திற்குரிய ஓம் பூர் புவசுவ தஷவி துர்வரேண்யம் பர்ஹோ தேவசிய தீமகி தியோயோன பிரசோதயாத் என்ற மந்திரம், சூரிய பகவானுக்குரிய ஓம் சூர்யாயே சுவாகா சூர்யாயே இதம் நாமாம பிரஜாபதாயே பிரஜாபதாயே இதம் நாமாமன்ற மந்திரம், அப்புறம் ஓம் தினகராய பாஸ்கராய ஜோதி ஸ்வரூபாய சூரிய நாராயண தேவாய நமோ நமக என்று சூரிய வழிபாட்டுக்கு பின்பு பித்திருக்களை வழிபடுவது மிக மிக விசேஷமானது. மகாலய அமாவாசையின் விஷ்ணு சிவன் வழிபாடு மிக முக்கியம். முன்னோர்களுக்காக வேத மந்திரங்கள் உச்சரிக்கப்பட வேண்டும். தர்ப்பணம் செய்யாத குடும்பங்களில் பித்ரு சாபம் இருக்கும் என்று நம்பப்படுகிறது. பித்ரு சாபம் காரணமாக சந்ததி நலம் பாதிக்கப்படலாம். அந்த சாபம் நீங்க அமாவாசை தர்ப்பணம் மிக மிக அவசியம். மகாலய அமாவாசை அன்று சிவன் கோயிலுக்கு சென்று ஆராதனை செய்வது மிகவும் நல்லது. சிலர் கோவிலில் பித்ரு ஹோமம் நடத்துவதாலும் வழக்கமாக இருக்கிறது. அந்த நாளில் மண் விளக்கேற்றி முன்னோர்களுக்கு தீபம் அர்ப்பணிக்கப்படலாம்.
தர்மம், கருணை, அன்னதானம் இந்த மூன்றும் பித்ரு வழிபாட்டின் அடிப்படையாக இருக்கிறது. மகாலய அமாவாசை பித்ருக்களை மட்டுமல்ல தெய்வங்களையும் மகிழ்விக்கும். அந்த நாளில் அசுர சக்திகள் பலவீனமடையும். பித்ரு வழிபாடு செய்வோருக்கு வர்த்தக வளர்ச்சி உண்டாகும். மகாலய அமாவாசையில் நன்னீரில் நீராடுவது பாபநாசம் தரும். தர்ப்பணம் செய்ய முடியாதவர்கள் ஆன்மீக பிரார்த்தனை செய்யலாம். அமாவாசை நாளில் தீய எண்ணங்கள் மனதில் கொள்ளக்கூடாது. நல்ல எண்ணங்கள் மட்டுமே பித்ரு வழிபாட்டில் நிறைவேறும். மகாலய அமாவாசை முன்னோர்களின் ஆன்ம சாந்தடியம் தினம். அந்த நாளில் குரு மூத்தவர்கள் ஆசி பெறுவது சிறப்பு. தாய் தந்தை உயிரோடு இருந்தால் அவர்களை போற்றி வழிபட வேண்டும். உயிரோடு உள்ள தந்தை தாயை பித்ருக்கள் என்று கருதப்படுகிறார்கள். அந்த நாளில் அன்னையாருக்கும் தந்தையாருக்கும் பரிசு பாசம் காட்டுவது பித்ரு வழிபாடு எனப்படும். மகாலய அமாவாசை பித்ரு வழிபாடு இல்லாமல் முழுமை இல்லை. மலை, ஆறு, காடு போன்ற இயற்கை இடங்களில் தர்ப்பணம் சிறந் சிறப்பு தரும். யாரும் இல்லாதவர்கள் மனதில் நினைத்தே முன்னோர்களை வழிபடலாம். இந்த பிரார்த்தனை அவரிடம் சென்று சேரும். அமாவாசையில் இரவு நேரத்தில் தியானம் செய்வது நல்ல பலனை தரும். மகாலய அமாவாசை மனிதனின் வாழ்வில் ஆன்மீக வெளிச்சத்தை தரக்கூடியது. அந்த நாளில் தர்மம் செய்தால் பிள்ளைகள் பேரன் குடி வளரும் என்று ஐதீகம் இருக்கிறது. எனவே நேயர்களே, புரட்டாசி மாதம் என்பது ஆண்டின் மிக புண்ணியமான காலம். அந்த மாதத்தில் வரும் மகாலய அமாவாசை நாளில் நாம் முன்னோர்கள் நினைத்து தர்ப்பணம் செய்து அன்னதானம் செய்து அவரிடம் ஆசீர்வாதம் பெறுகிறோம். அதே மாதத்தில் வரும் சனிக்கிழமையில் பெருமாளை வழிபாடு சனி பாவங்களை தணித்து வாழ்க்கையில் நல்லதை வரவேற்கும். இதனால் புரட்டாசி மாதம் முழுவதும் மகாலய அமாவாசை வழிபாடு நம் முன்னோர்களை மகிழ்வித்தல், புரட்டாசி மாத வழிபாடு நம் தற்போதைய வாழ்க்கையை வளமாக்கும். ஒன்று கடந்த காலத்தை சமநிலைப்படுத்த மற்றொன்று காலக்களத்தை சிறப்பாக்க முன்னோர்கள் நமக்கு விட்டு சென்ற ஆசீர்வாதங்கள் பெருமானின் அருளும் சேரும் பொழுது வாழ்க்கையில் தடைகள் விலகி குடும்பத்தில் வளமும் மனதில் அமைதியும் நிலைபெறும். ஆகையால் இந்த புனிதமான புரட்டாசி மாதத்தில் நம்மால் முடிந்த அளவில் தர்ப்பணம் செய்து தர்மம் செய்து பக்தியுடன் வழிபாடு செய்யவும் நல்ல சிந்தனையுடன் வாழவும் செய்வோம். இது நம் வாழ்க்கையும் வருங்கால சந்ததியும் நிச்சயமாக உணர்த்தும் என கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.